தற்போது செய்யாற்றில் வழக்கம் போலவே பழுதான அரசு பேருந்தால் பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமங்கள் குறித்த உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்ட சிறிது தூரத்திலேயே பழுதாகி நின்ற அரசு பேருந்தால் பயணிகளுக்கு ஏற்பட்ட இன்னல் குறித்த அண்மை செய்தி. சிறிது தூரத்திலேயே பழுதாகி நின்றதால் பயணிகள் மற்றும் மாணவ மாணவிகள் குறித்த நேரத்தில் பணிகளுக்கு செல்ல முடியாமல் தவிப்புக்கு உள்ளான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முகம். வணக்கம் சண்முகம். வழக்கம் போலவே பழுதான அரசு பேருந்து மற்றும் பொதுமக்கள் மாணவர்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள் குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் செய்யாறு பணிமனையில் அரசு பேருந்துகள் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களுக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் செய்யாறு பேருந்து நிலையத்திலிருந்து தடம் எண் ஐம்பத்தி ஒன்பது அரசு பேருந்து பணிகளை பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொற்கை, நாவல்பாக்கம், வாழைப்பந்தல் கூட்டோடு, ஆவணியாபுரம், பெரிய குழப்பலூர் கிராமங்கள் வழியாக தினந்தோறும் இயக்கப்படுகிறது இப்பேருந்து. பல்வேறு கிராமங்கள் வழியாக இப்பேருந்து இயக்கப்படுவதால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், கிராம மக்கள், பல்வேறு தரப்பினர் இப்பகு இப்பேருந்தில் பயணிக்கின்றனர். இந்த பேருந்து இந்த அரசு பேருந்து செய்யாறு பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு சிறிது தூரத்தில் சிறிது தூரம் சென்று பேருந்து நுழைவாயில் அருகே பழுதாகி நின்றது. பின்னர் பேருந்தில் இருந்த இறங்கிய பயணிகள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பேருந்தின் பின்பக்கம் முன்பக்கம் இருப்ப முன்பக்கம் பின்பக்கம் தள்ளினார்கள். பஸ் ஸ்டார்ட் ஆகாததால் மற்ற பேருந்துகள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் செய்யாறு ஆற்காடு சாலையில் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இரண்டு பிரிவுகளாக காலை மாலை என தனி தனித்தனியாக ஷிப்டுகளாக இயங்கி வருகிறது. கல்லூரி மாணவர்கள் காலை ஷிப்டில் படிப்பை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்ல கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் பேருந்து பழுதாகி நின்றதால் தங்கள் வீட்டிற்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இதுபோல் அடிக்கடி பழுதாகும் அரசு பேருந்துகள் பேருந்துகளால் கல்லூரி மாணவர்கள் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். அரசு போக்குவரத்து கழகம் அரசு பேருந்துகளை முறையாக பராமரித்து இயக்க வேண்டும் என்ற சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சூர்யா.
வழக்கம் போலவே பழுதான அரசு பேருந்து மற்றும் பயணிகளுடைய நிலை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சண்முகம்.